ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீ கேளிக்கர் சித்தரே நமோ நமக. தனி பெரும் கருணை, தனி பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, போற்றி போற்றி. வாழ்வது ஒரு முறை, வாழட்டும் தலைமுறை. தலைச்சன் பெண்ணுக்கும் தலைச்சன் மாப்பிள்ளைக்கும் கூடாது ஏன்? தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாது என்ற சொல் ஒரு குடும்பத்தில் மூத்த பிள்ளையாக பிறந்த ஆணுக்கும் மற்றொரு குடும்பத்தில் மூத்தவளாக பிறந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடாது என்று தவறாக புரிந்து வைத்திருக்கின்றோம். சற்று சிந்திக்க வேண்டும். வேறு வழியில்லை. ஆணோ பெண்ணோ ஒரு பிள்ளையோடு நிறுத்தி விடுகின்ற இந்த காலத்தில் தலைச்சனுக்கும் தலைச்சன் திருமணம் செய்வதை தவிர வேறு வழியில்லை என்பது உண்மைதானே. ஆனால் இதன் சொல் வழக்கத்தில் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? ஆனி மாதத்தை சேஷ்ட மாதம் என்று அழைப்பார்கள். சேஷ்ட மாதம் என்பது வைகாசி மாத அமாவாசைக்கு மறுநாள் துவங்கி ஆனி மாத அமாவாசை வரை உள்ள காலம் மட்டுமே. இந்த சேஷ்ட மாதத்தில் பிறந்த மூத்த குமாரனுக்கும் மூத்த குமாரிக்கும் சேஷ்ட மாதம் என்று அழைக்கப்படும். வைகாசி அமாவாசைக்கு மறுநாள் முதல் ஆனி அமாவாசை வரை உள்ள காலமான சேஷ்ட மாத காலத்தில் திருமணம் செய்யக்கூடாது, சந்ததி பாதிக்கப்படும் என்று பொருள் உரைக்கிறது. உத்தர காலாமிர்தம் என்ற ஜோதிட நூல் இதனை திரிசேஷ்டை என்று ஜோதிட அறிஞர்கள் கூறுகின்றனர். உண்மையான அர்த்தத்தை தெரிந்து கொள்ளாமல் சேஷ்ட என்ற தலைச்சன் தலைச்சன் என்று மட்டும் தெரிந்து கொண்டு தலைச்சனுக்கு தலைச்சன் ஆகாது என்று கூறுவது முற்றிலும் தவறானது ஒன்றாகும். பார்த்துட்டு நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும்.